மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மக்களுக்கு விரோதமான ஒன்றிய BJP அரசாங்கத்தினுடைய நிதிநிலை அறிக்கையை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் இத்தகைய கண்டன ஆர்ப்பாட்டங்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய BJP அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை புறக்கணிப்பது, நிதி ஒதுக்கீட்டிலே பாரபட்சமாக நடந்து கொள்வது, முக்கியமான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்காமல் பழிவாங்குவது போன்ற மக்கள் விரோத நடவடிக்கைகளை தான் அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த வலிமையான கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரி செலுத்துறது சம்பந்தமா தளர்வுகள் கொடுத்திருக்காங்க, நல்ல விஷயமா தான் பார்க்கலாம். வரியை செலுத்துவது சம்பந்தமா தளர்வுகள் கொடுத்திருக்காங்க, அது நல்ல விஷயமா பார்க்கலாம்ல?
இல்லை இல்லை வருமான வரி சம்பந்தமாக அவங்க சொல்லியிருக்கிறது பூரா எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா கடைசியாக வருமான வரி செலுத்துவது சம்பந்தமாக ஒரு புதிய சட்டத்தை இயற்றப் போவதாக நிதியமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த சட்டத்தில் என்னென்ன கோளாறுகள், மக்களுக்கு விரோதமான அம்சங்கள் இருக்க போகுதுன்னு இப்போ தெரியல. பொதுவாக இப்போது பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி இல்லை என்கிற பொதுவான ஊடக செய்தியாக இருக்கிறதே தவிர அந்த அதுவும் உள்நோக்கத்தோடு தான் அவங்க வந்து அறிவிச்சிருக்கிறத நாங்கள் வந்து பார்க்குறோம். நாளைய தினம் டெல்லி மாநிலம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் இடைத்தேர்தல்கள் நடைபெற இருக்கிறது. டெல்லி மாநில சட்டப்பேரவைக்கு தேர்தல் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் மத்தியதர பகுதியினருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு தான் இத்தகைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரே தவிர உண்மையிலேயே வருமான வரி விலக்கு, வருமான வரி சலுகை கிடைக்கப் போவதா இல்லையா என்பது அந்த சட்டம் வெளிவந்த பிறகுதான் தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம்.